தமிழ் வணக்கம். பாருங்கள், இப்போ நம்ம இன்றைக்கி நெல்லிக்காய் ரசம் வைக்க போகிறோம். பாருங்கள், ஒரு நாலு நெல்லிக்காய் பாருங்கள், நல்ல பெரிய நெல்லிக்காய் ஒரு நாலு நெல்லிக்காய் திருவி வச்சுருக்கோம். இது எப்படி எதில் திருவி பாருங்கள், நைஸாக திருவி வச்சுருக்கோம். இது எதில் திருவணுன்னா பாருங்கள், இந்த ஆப்பிள் கட்டிங்கில் தான் திருவி வச்சுருக்கோம். நைஸாக திருவி வச்சுருக்கோம். இந்த ஆப்பிள் கட்டிங்லேயே இந்த பூண்டையும் திருவி வச்சுக்கிட்டோம். ஜீரகம் எடுத்துக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், மிளகுத்தூள் எடுத்துக்கிட்டோம், மஞ்சத்தூள் எடுத்துக்கிட்டோம், ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிட்டோம், பெருங்காயத்தூள் எடுத்துக்கிட்டோம், உப்பு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டோம், உப்பு தேவையான அளவு எடுத்துக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், மல்லி மல்லி காம்போடைய அந்த ம காம்போ வந்து வேரோட காம்போடைய மல்லியை சேர்த்துக்கிட்டோம், கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். இப்போ கருவேப்பிலையும் மல்லியும் ஒரு பாத்திரத்தில் போடுவோமே. ரெண்டையும் ஒரு பாத்திரத்தில் போட்டோம். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா இதை பிசைஞ்சுமே. பாருங்கள், இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். அடுத்து என்ன செய்கிறோம், இந்த நெல்லிக்காயை அதில் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், பூண்டு தவிர ரசத்துக்குள்ள பொருள் எல்லாமே அதில் சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இப்படி பிணைஞ்சிருவோமே. நல்லா பிசைஞ்சு கரைச்சி எடுத்துக்கிட்டோம். புளியெல்லாம் சேர்க்கலை, இந்த நெல்லிக்காய் ரசத்துக்கு புளி சேர்க்கலை, புளி சேர்க்காம தான் வைக்கிறோம். பாருங்கள், இது இப்போ வந்து நல்லா இதெல்லாம் கரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ என்ன செய்கிறோம், ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிடுவோமே. பாருங்கள், ஒரு எண்ணெய் சட்டி வச்சு கடுகு போட்டுக்கிட்டோம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிட்டோம். அடுத்து பாருங்கள் அடுத்து பாருங்கள் ஜீரகம் ரெண்டு போட்டுக்கிறோம், ரெண்டு உளுந்து சேர்த்துக்கிறோம். இப்படி அதை வந்து நல்லா எண்ணெயில் பொரிய விடுவோம். முழு மிளகு ரெண்டு போட்டுக்கிட்டோம். கூடவே என்ன செய்கிறோம், இந்த பூண்டை இதை அள்ளி போட்டுக்கிறோம். இந்த பெருங்காயத்தூளையும் இதில் போட்டுக்கிடுவோமே. எல்லாத்தையும் போட்டுட்டோம். எண்ணெய் ரொம்ப வேண்டாம், ரொம்ப எண்ணெய் இல்லாதனால சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இது வதங்கிடுச்சு. ரசம் வந்து தேவையான அளவு கலக்கி வச்சுக்கிட்டோம், நெல்லிக்காய் ரசம். இப்போ இதை எடுத்து ஊற்றி மூடிடுவோமே. நல்லா அப்படி வச்சுக்கிட்டு இந்த ரசத்தை இதில் எடுத்து சேர்த்துக்கணும். சேர்த்து அப்படியே மூடிடணும். இப்படியே மூடிடணும், திறந்து வைக்கக்கூடாது. பாருங்கள், ரசம் இப்போ தான் லைட்டாக முறை கொட்டி வருது. நெல்லிக்காய் ரசம் அருமையான ரசம். பாருங்கள், இப்படியே மூடி இருந்து கொதிக்கும். பாருங்கள், இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது.
ரசம் கொதிச்சு வரட்டும், மூடி வச்சுருவோம். இந்த நெல்லிக்காய் ரசம் வந்து பாருங்கள் நல்லா கொதிச்சு வருது. இந்த நெல்லிக்காய் ரசம் வந்து சும்மாவே சாப்பிட்லாம். நம்ம வந்து அருமையான ரசம். நெல்லிக்காயில் எவ்வளோ சத்து இருக்குங்கிறது உங்களுக்கு எல்லாருமே தெரியும். நம்ம எவ்வளோ ரசம் வைக்கிறோமோ அந்தளவுக்கு தேவையான நெல்லிக்காய் சேர்த்துக்கிறணும். இல்லைன்னா புளிப்பு குறைஞ்சி போயிடும். அந்த புளிப்பு தன்மை எல்லாம் சேர்த்து கரெக்டாக புளிப்பு போதுமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெல்லிக்காய் சேர்த்து நெல்லிக்காய் ரசம் வைக்க ஆரம்பிக்கணும். நெல்லிக்காய் தேவையான நெல்லிக்காய் எடுத்தால் தான் புளி ரசம் நிறையா வச்சா நெல்லிக்காய் கூட வைக்கணும், ரசம் கம்மியாக வச்சா நெல்லிக்காய் கம்மியாக வைக்கணும். அருமையான ரசம் சாப்பிட்டு பாருங்கள். அது சும்மாவே சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ரசம் நல்லா கொதிச்சு கொதிச்சா தான் இந்த சாரெலாம் இறங்கும். இப்போ கொதிச்சு வந்துருச்சு ரசம். நம்ம மூடிடுவோம். மூடிட்டு இந்த ரசத்துலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். பாருங்களேன், இந்த ரசம் வந்து சும்மாவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரசம் வந்து நம்ம ஒரு ஒரு கப்பில் எடுத்துக்கிறோமே. பாருங்கள், ரசம் இறக்கலாம். கொதிச்சிருச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்படியே மூடி இறக்கிடலாம். பாருங்கள் பாருங்கப்பா, இந்த ரசம் பாருங்கப்பா எப்படி இருக்குன்ட்டு. சும்மாவே சாயந்தரம் காலையிலே சாயந்தரமாக சாப்பிட்லாம். ரொம்ப சத்து நிறைஞ்ச ரசம் இது. அருமையான ரசம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேணுனாலும் கூட ரெண்டு மல்லி இலையை லைட்டாக தூவிட்டு சாப்பிடலாம். இப்போ நான் மல்லி தூ மேலே தூவாமல் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ரசத்தில் மல்லி இலை சத்துனால உங்கள்கிட்ட ரசம் மல்லி இலை தூவலை. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைகளுக்கு ஊட்டி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.